விருதுநகர் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையத்தில் தனியார் நிறுவன ஊழியர்கள் மற்றும் பாதுகாவலர்களுக்கான சிறப்பு தீ பாதுகாப்பு பயிற்சி நடைபெற்றது. தீயணைப்புத்துறை இயக்குநர் சீமா அகர்வால் ஆலோசனையின்படி மாவட்ட அலுவலர் புழுகாண்டி தலைமையில் இந்த பயிற்சி முகாம் ஒருங்கிணைக்கப்பட்டது. தாங்கள் பணிபுரியும் நிறுவனத்தில் தீ விபத்து ஏற்பட்டால் தீயணைப்புத் துறையினர் வரும் வரை காத்திருக்காமல் முதற்கட்டமாக மேற்கொள்ள வேண்டிய மீட்பு நடவடிக்கைகள் குறித்து செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. விபத்தின் போது பதற்றமின்றி விரைந்து செயல்படுவதன் மூலம் உயிர் மற்றும் சொத்து சேதங்களை எவ்வாறு குறைப்பது என்பது குறித்து பயிற்சி வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு நிறுவனங்களைச் சேர்ந்த ஏராளமான ஊழியர்களும் பாதுகாப்பு பணியாளர்களும் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
சின்ன ஃபயரை வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு தான் இருக்குது, எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு வந்து உங்களை பண்ணால் தான் உங்களுக்கு வந்து. ஆனால் உங்களை வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நாங்கள் வந்து இது வந்து நாங்கள் வந்து இந்த இந்த தேதியில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ இது பாருங்க. கொஞ்சம் முன்னாடி வைக்கணும், அப்பதான் எழுத முடியும். இவ்வளோன்னு இருக்கு. என்ன நிறையா வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து தொழிற்பேட்டை இந்த இடத்துலாம் போனீங்கன்னா வந்து அடுத்தடுத்து நிறையா என்ன செய்வாங்க, பக்கத்தில் பக்கத்தில் வச்சுவாங்க. தீ பிடிச்சி வந்து என்னது வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. நம்ம ஃபயர் வெஹிக்கிள் எதுவுமே வந்து என்ன செய்யாதாக்க போகாது. சரியா? இப்போ வந்து அப்படி இடத்துல வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து எப்படி கவுண்டர் ஃபயர்னு சொல்லுவாங்க. என்ன ஃபாரஸ்ட்ல என்ன சொல்லுவாங்க, கவுண்டர் ஃபயர். இந்த கவுண்டர் ஃபயர் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபாரஸ்ட் வந்து என்னது விண்டு டைரக்ஷனை பார்க்கும். விண்டு டைரக்ஷன் வந்து என்னது இப்போ வந்து இது என்னது, இது நார்த்து, என்ன இது வந்து என்னது சவுத்து, இது வந்து என்னது ஈஸ்ட்டு. அடிச்சுக்கிட்டு வந்துட்டு இருந்துச்சுன்னா என்ன செய்யும், வந்து என்னது அந்த ஃபயர் வந்து இப்படியே வந்து என்ன செய்யும், சில இடத்துல வந்து இந்த சவுத் நோக்கி என்ன செய்யும், தீ பரவிக்கிட்டே வரும். அப்போ வந்து என்ன செய்வாங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் கார்டு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா சவுத்தில் வந்து என்ன செய்வாங்க, ஏதாவது ஒரு பிளேஸில் வந்து என்ன செய்வாங்க, மேற்கொண்டு இங்கிட்ட போகாம தடுத்துருவாங்க. அப்படி அந்த சைடு போகாம தடுத்துருவாங்க. இந்த ஃபயர் திருப்பி என்ன செய்யும், இப்படி போயிட்டே இருக்கு. அப்போ வந்து என்ன செய்யணும், இப்போ வந்து என்னது இங்கே போயிட்டு இந்த ஃபயர் என்ன செய்யும், தன்னாலே வந்து என்ன செய்யும், அங்கேயும் எரிஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கு, இது வந்து எரிஞ்சு போயிட்டு இருக்கு. ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், ஃபயர் வந்து அணைஞ்சிட்டே இருக்கும். ஏன்னா இங்கே வந்து ஃபயரை தடுத்துருவாங்க. மேற்கொண்டு இதுக்கு வந்துடுது பரவலுக்கு வந்துடுது வழி கிடையாது. புரியுதா? இப்போ வந்து நிறைய வந்து நம்ம வந்து கிராமங்கள்ல வந்து கிராமங்களுக்கு வந்து மெட்டீரியல் வந்து என்னது தொடர்ச்சியாக அது புல்வெளிகள் இல்லை, அதனால அந்த அந்த ஃபயர் அதோட என்ன செஞ்சிடும், கட்டாயம். என்ன இப்போ வந்து அதான் இது மேட்ரு சொல்ல புரியுதா? கவுண்டர் ஃபயர் வந்துடுது ஃபாரஸ்ட்டில் வந்து வச்சுவாங்க, வந்து ஒரு இடத்துல வந்து ஃபயர் எரிஞ்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுவாங்க, அதை தடுக்கிறதுக்கு என்ன செய்வாங்க, இப்படி இது பண்ணுவாங்க. இதுக்கு வந்துடுது அதுக்கு வேற என்னது கவுண்டர் ஃபயர் வந்து கவுண்டர் ஃபயர்.